வணக்கம். ஆர்த்தோபெடிக்ஸில் ஒரு லேட்டஸ்ட் இன்னோவேஷன் பார்த்தீங்கன்னா ரோபோட்டிக் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை. ஸோ இது வந்து மக்கள் மத்தியில் நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க, இப்போ எந்திரன் படத்தில் வந்து ரோபோ வந்து அப்படியே எல்லாம் நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணும், ஸோ அது மாதிரி நினச்சிட்டு இருக்கிறாங்க. இல்லை, இது வந்து அது மாதிரி கிடையாது. இது வந்து ரோபோ நாங்கள் தான் கண்ட்ரோல் பண்ணுறோம். ஸோ நாங்கள் தான் உங்கள் உடம்பை பற்றி மூட்டை பற்றி அதுக்கான டேட்டா கொடுத்தா அது வந்து டேட்டாவெல்லாம் எடுத்து அனலைஸ் பண்ணி இது மாதிரி கட் பண்ணால் இது இவருக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு எங்களுக்கு சொல்லும். ரோபோ யூஸ் பண்ணுறப்ப அந்த கட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ப்ரிசைஸாக இருக்கும், ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கு தகுந்த மாதிரி இண்டிவிஜுவலைஸ் பண்ணி நம்ம பண்ண முடியும். அப்புறம் போன் கட் பண்ணுறது குறைச்சலாக இருக்கும், புண்ணோட சைஸும் கொஞ்சம் குறைச்சலாக இருக்கும். இதனால் என்ன ஆகும், வலியும் குறைச்சலாக இருக்கும். ஸோ சீக்கிரம் ரெக்கவர் ஆகிற வாய்ப்பு இருக்குது. ரோபோட்டை வச்சு மூட்டு மாட்டு அறுவை சிகிச்சை செய்தால் நல்லா இருக்குது, இல்லைன்னா பெட்டராக தான் இருக்குது. ஸோ ஒரே டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா கொஞ்சம் காஸ்ட்டு, அப்புறம் கொஞ்சம் ஆப்ரேஷன் டைம் கொஞ்சம் 20 நிமிஷம் 30 நிமிஷம் அதிகமாகும். ஸோ மற்றபடிக்கு நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. நீங்கள் தைரியமாக போய் உங்களுக்கு தேவைப்பட்டால் ரோபோட்டிக் மூட்டு மாட்டு அறுவை சிகிச்சை செய்து கொள்ளலாம். நன்றி.